கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் அகதி அந்தஸ்து கோருவோரின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளதாக குடிவரவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அகதி கோரிக்கையாளர்கள் தொடர்பில் விரைவான நடவடிக்கையினை எடுத்து அதனை குறைக்குமாறு கனேடிய மத்திய அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஒட்டாவா புகலிட கோரிக்கைகளை விரைவாக செயல்படுத்தவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய விண்ணப்ப பரிசீலனைக்கான தற்போதைய 18 மாத கால பகுதியினை 9 மாதங்களாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கனடா முழுவதும் அகதிகளாக வரக்கூடியவர்களை பகிர்வதற்காக பிற மாகாணங்களுடன் இணைந்து செயல்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விசா முறையின் ஒருமைப்பாட்டை மேம்படுத்தவும் மேலும் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்கள் தேவைகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கவும் மத்திய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கடந்த 2 வருடங்களில் கியூபெக்கில் 5,60,000 தற்காலிக குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை இரு மடங்காக அதிகரித்துள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து சென்ற பெருமளவு தமிழர்களும் இந்த பகுதியில் புகலிட கோரிக்கைக்காக பதிவு செய்துள்ளனர். இவ்வாறான நிலையில் முதல்வரின் கோரிக்கைக்கு அமைய 750 மில்லியன் டாலர் தொகையினை மாகாணத்துக்கு மத்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. 2021 முதல் 2023ஆம் ஆண்டு வரை தற்காலிக குடியேற்றவாசிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களை வீட்டு வசதி மற்றும் பராமரிப்பு தொடர்பான செலவுகளை ஈடுகட்ட பிரான்சுவா லெகால்டின் $1 பில்லியன் கோரியுள்ளார். ஆனால் அந்த தொகையில் முக்கால் பங்கினை பெற்றுள்ளார். கியூபெக்கில் உள்ள தற்காலிக குடியேற்றவாசிகள் கடும் நெருக்கடிக்கு மத்தியில் உள்ளனர். மேலும் மாகாணத்தில் தஞ்சம் கோருவோரின் எண்ணிக்கையினை பாதியாக குறைக்க விரும்புவதாகவும் கனேடிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கியூபெக் மாகாணத்தில் தற்காலிகமாக குடியேறியவர்களில் பாதிக்கு மேற்பட்டவர்களை கட்டுப்படுத்த திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதை பிரதமர் வலியுறுத்தினார். எனினும் சமூக சேவை மற்றும் வீட்டு வசதி நெருக்கடிக்கு குடியேற்றத்தை குற்றம் சாட்டுவதற்கு எதிராக பிரதமர் ரூட்டோ இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த பிரச்சினைகளுக்கு புலம்பெயர்ந்தவர்களை மட்டுமே குற்றம் சாட்டக்கூடாது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.